இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் தானியங்கி முறையில் இயங்கும் பேருந்து சேவை பயன்பாட்டுக்கு தயார் என தகவல். சில மணி நேர இடைவெளியில் 2 ரயில் விபத்துக்கள் பதிவு. மக்களை அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை. ஹாக்கி அணி ரசிகர்களிடையே ஏற்பட்ட வாக்குவாதம். கண்ணீர் புகை மற்றும் ரப்பர் தோட்டாக்களை பயன்படுத்திய போலீசார். சிறுவர்களின் செயலால் தீப்பற்ற தொடங்கிய கார். தீயணைப்புத் துறையினர் வருவதற்கு முன்பே விரைந்த பொதுமக்கள். சம்பள பற்றாக்குறையால் பாதுகாப்பு சேவையில் சிக்கல் நிலை. மக்கள் தொகை அதிகரிக்கும் நிலையில் இது ஆபத்தான ஒரு விடயம் என அரசாங்கம் கருத்து. தொடர்வன விரிவான செய்திகள்.
இன்றைய செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப உங்கள் வியாபாரத்தை மேம்படுத்த நினைக்கிறீர்களா? அப்படியானால் சுவிஸ் நாட்டில் அமைந்துள்ள படுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே அணுகுங்கள். அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். உங்கள் பிசினஸை சமகால தொழில்நுட்ப முறைக்கு மாற்ற வேண்டுமாயின் சுவிஸில் இது போன்ற பல்வேறு வாடிக்கையாளர்களுக்கு தொழில்நுட்ப அடிப்படையிலான வெற்றிகரமான திட்டங்களை நிறைவேற்றி வியாபார வளர்ச்சியை உருவாக்கி வரும் பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சாரி நிறுவனம் அல்லது கடையின் விற்பனையை அதிகரிக்க புதிய முயற்சிகளை தேடுகிறீர்களா? Bony App உங்கள் சாரீஸ் மற்றும் ஆடைகளை தமிழ் மக்களிடம் பிரபலப்படுத்தி உலகம் முழுவதும் விற்பனை செய்ய ஒரு புதுமையான தமிழர் தளம். இனி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களில் போட்டியிட தேவையில்லை. Bony App மூலம் உங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களிடம் கொண்டு செல்லலாம். தமிழர் உலகம் முழுவதும் உங்களின் சாரிகளின் வடிவங்களை காட்சிப்படுத்தி இப்போதே உங்கள் விற்பனையை அதிகரிக்க செய்ய திரையில் உள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Bony App உங்கள் வணிகத்துக்கு வலிமை சேர்க்கும் தமிழர் இணைப்பு.
சூரிச் விமான நிலையத்தில் ரோபோபஸ் என்ற புதிய சுய ஓட்டுநர் ஷட்டில் பஸ் விரைவில் அறிமுகமாக உள்ளது. 9 பயணிகள் வரை பயணிக்கக்கூடிய இந்த தன்னியக்க பஸ் பாரிஸில் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்ட பின்னர் விமான நிலைய பயன்பாட்டிற்கு தயாராகியுள்ளது. ரோபோபஸ்ஸின் பாதை வழக்கமான விமான நடவடிக்கைகளிலிருந்து தனித்து அமையப்பட்டுள்ளதால் இது தன்னியக்க வாகனங்களுக்கான உகந்த சோதனை சூழலை வழங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவ்வாகனம் முதலில் பாதுகாப்பு ஓட்டுநரின் கண்காணிப்புடன் இயங்கும், பின்னர் ரிமோட் கண்காணிப்பு முறையிலும் செயல்பட அனுமதிக்கப்படும். இந்த திட்டம் சுவிஸ் டிரான்சிட் லேப் மற்றும் சூரிச் விமான நிலையம் ஆகியவற்றின் கூட்டுத் தொழில்நுட்ப முயற்சியாகும்.
சுவிட்சர்லாந்தின் பெர்ன் பகுதியில் சில மணி நேர இடைவெளியில் 2 ரயில் விபத்துகள் நிகழ்ந்துள்ளது. முதல் சம்பவம் நேற்றைய தினம் இரவு இன்டர்லேக்கன் அருகிலுள்ள ரயில்வே கடப்பில் நடந்தது. அப்போது தண்டவாளத்தை கடக்க முயன்ற ஒருவர் ரயிலால் மோதப்பட்டார். அந்த நபர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த விபத்துக்குப் பிறகு இன்டர்லேக்கன் வெஸ்ட் மற்றும் இன்டர்லேக்கன் ஈஸ்ட் இடையேயான ரயில் சேவை பல மணி நேரம் நிறுத்தப்பட்டது. பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடாக பேருந்துகள் பயன்படுத்தப்பட்டன. இரண்டாவது விபத்து காலை 7:30 மணியளவில் ஃப்ரின்விலியர் டவுபன்லோக் நிலையத்தில் நடந்தது. அங்கு தண்டவாளத்தில் இருந்த ஒருவர் ரயிலால் மோதப்பட்டார். பின்னர் அந்த நபர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த விபத்தும் ரயில் சேவைகளில் பாதிப்பை ஏற்படுத்தியது. இரண்டு விபத்துகளின் காரணங்கள் மற்றும் விவரங்களை போலீசார் விசாரித்து வருகின்றனர். பெர்னீஸ் காண்டோனில் ஏற்பட்ட மோதலின் காரணமாக போலீசார் கண்ணீர் புகையும் ரப்பர் தோட்டாக்களையும் பயன்படுத்திய சம்பவம் பிஎல்லில் EHCBL மற்றும் SC Bern ice hockey அணிகளின் ரசிகர்களிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் மோதலுக்குரிய சூழலை உருவாக்கியது. ஆட்டத்திற்கு முன்னதாகவே பீல் ரயில் நிலையத்தில் ரசிகர்கள் பட்டாசுகளை வெடித்ததாகவும் பொது அமைதிக்கு இடையூறு செய்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டன. மேலும் போட்டி முடிந்த பிறகு மைதானத்தின் வெளியே இரு அணிகளின் ஆதரவாளர்களும் நேருக்கு நேர் மோத முயன்றனர். போலீசார் பதற்றமான சூழலை சமாளிக்க முயன்றாலும் ரசிகர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் கண்ணீர் புகை மற்றும் ரப்பர் தோட்டாக்கள் போன்ற கட்டாய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். டாவோஸில் ஸ்பார்க்லர்கள் மூலம் ஒரு கார் சேதமடைந்தது. இதனை ஆரம்பப் பள்ளி மாணவர்கள் செய்துள்ளனர் என போலீசார் உறுதிப்படுத்தினர். பகல் 1 மணியளவில் பிராமாபியல் ஸ்ட்ராச பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த BMW காரின் முன் வலது சக்கரத்துக்கு அருகில் சிறுவர்கள் ஸ்பார்க்லர்களை வைத்தனர். சிறிது நேரத்திலேயே காரில் புகை மற்றும் தீப்பிழம்புகள் தென்பட்டதால் அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் அதனை கவனித்தனர். தீயணைப்புத் துறையினர் வருவதற்கு முன்பே சுற்றியுள்ள சிலர் பனியை வீசி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். விடுமுறையில் இருந்த 2 சிறுவர்களை போலீசார் கண்டுபிடித்தனர். இந்த சம்பவத்தால் காருக்கு சுமார் 10,000 பிராங்குகள் மதிப்புள்ள சேதம் ஏற்பட்டதாகவும் அருகிலிருந்த தபால் பெட்டிக்கும் சிறிய சேதங்கள் ஏற்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. லோயர் ஃப்ரிக்டல் பிராந்திய காவல்துறை சம்பள குறைவால் பாதுகாப்பு சேவைகளில் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்கிறது. மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் காவல்துறையின் உரிய சம்பளம் இல்லாதது இந்த பிராந்தியத்தின் பாதுகாப்பை ஆபத்துக்கு உள்ளாக்குகிறது என தெரிவிக்கப்படுகிறது. தற்போது பிராந்திய காவல்துறையில் 8 அதிகாரிகள் மட்டுமே உள்ளனர். விரைவில் இது 7 ஆகவும் குறையலாம். 13 முழுநேர அதிகாரிகளை இலக்காக வைத்திருந்த போதும் பல அதிகாரிகள் பாசல், லேண்ட்ஷாப்ட் மற்றும் காண்டோனல் காவல்துறைகளுக்கு செல்வதால் இந்த பற்றாக்குறை தொடர்கிறது. இந்த பற்றாக்குறைகளை சமாளிக்க அப்பர் பிரிக்டல் பிராந்திய போலீசுடன் இணைந்து பணியாற்றவும் ரோந்து பணிகளின் எண்ணிக்கையை குறைக்கவும் காவல்துறை முடிவெடுத்துள்ளது. மேலும் ஆரோ மாநில காவல்துறையின் சேவைகளை வாங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள்.
வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.